மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, இந்த மழை காலகட்டத்தில் நாங்கள் வந்து எங்கள் அரசு விரைந்து நடவடிக்கை எடுத்து விட்டது. தண்ணி எல்லாம் எங்கேயும் தேங்கி நிக்கல, நாங்க உடனே நடவடிக்கை எடுத்து தான் இப்போ வந்து சென்னை வந்து பழைய நிலைமைக்கு இருபத்தி நாலு நேரத்துல மாறிடுச்சு. அதனால மக்கள் வந்து எந்த துயரத்திலும் இல்லை, மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள் என்று அறிக்கை விட்டிருக்காரு. ஆகா, அப்போ மக்கள்லாம் நல்லா தான் இருக்காங்க, ஒரு அங்கே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அப்போ மக்கள் சந்தோஷமா இருக்கிறான்னு சொல்லிட்டு உதவ முன் நினைக்கிறவங்க கூட நீங்க என்ன நினைப்பீங்க? ஆகா, முதல்வரே சொல்லிட்டாரு, அப்ப நிலைமை வந்து சீராயிருச்சு இருக்கு, அப்போ போய் நம்ம என்னத்தை உதவும் நினைப்பே நினைக்க மாட்டல, அது ஒண்ணு சொல்லிட்டாரு. அப்ப ராஜ்நாத் சிங் என்ன கோரிக்கை வைக்கிறாரு திரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், எங்களுக்கு வந்து ஐயாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்குங்க, அவ்வளவு வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, மக்கள் வந்து அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை, ஒரு துண்டு சீட்டை யார்கிட்ட கொடுத்துருக்காரு? ராஜ்நாத் சிங்கிட்ட கொடுத்துட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வந்து மக்கள் என்ன விஷயம்னா, மக்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து உள்வாங்கி கொண்டு அதை அந்த கஷ்டம் இப்ப படுற துன்பத்தை எல்லாம் இந்த அரசோட நிலைமை என்னன்னு தெரிந்து கொண்டு அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அதை மனதில் வைத்துக் கொண்டு வாக்களிக்க வேண்டும். மக்கள் ஒண்ணு மாறிடுவேன், மாறிட்டு என்ன இதை மறந்துடுவேன், மழை நீரை மறந்துடுறேன், நம்ம கஷ்டப்பட்டு மறந்துடுறேன், அன்னைக்கு சாப்பிட சாப்பாடு இல்லையா, பால் பாக்கெட் இல்லையா மறந்துட்டு அன்னைக்கு எவன் பணம் கொடுக்குறானோ அவனுக்கு ஓட்டு போடுவதற்கு மக்கள் தயாராகி இருக்கிறான். அப்ப மக்கள் பக்கமும் குற்றச்சாட்டு இருக்கா இல்லையா? நாளைக்கு இந்த அரசாங்கம் அரசு நினைப்பேன், எத்தனை மக்களுக்கு என்ன இன்னைக்கு உந்தளிப்பேன், நாளைக்கு மறந்துடுவாங்க, நாளை கழிச்சு எலெக்ஷன் வரும்போது த- தலைக்கு ஆயிரம் ரூபாய் அடிச்சு விட்டோம்னா முடிஞ்சு வச்சு நம்ம தான் ஜெயிக்க போறோம்னு சொல்லி நினைப்பான்ல. இப்ப நீங்க எந்த தொலைக்காட்சியை பார்த்தாலும் எந்த யூடியூப் சேனலை பார்த்தாலும் செய்தித்தாளை பார்த்தாலும் ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காரு? மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, நாங்கள் இந்த காலகட்டத்தில் நடைபெற்ற இந்த மழை காலகட்டத்தில் நாங்கள் வந்து எங்கள் அரசு விரைந்து நடவடிக்கை எடுத்து விட்டது. தண்ணி எல்லாம் எங்கேயும் தேங்கி நிக்கல, நாங்க உடனே நடவடிக்கை எடுத்து தான் இப்போ வந்து சென்னை வந்து பழைய நிலைமைக்கு இருபத்தி நாலு நேரத்துல மாறிடுச்சு. அதனால மக்கள் வந்து எந்த துயரத்திலும் இல்லை, மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள் என்று அறிக்கை விட்டிருக்காரு. விட்டிருக்காரா இல்லையா? அப்ப போன ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வெள்ளத்துல என்ன பண்ணாங்க, அந்த மாதிரி அறிக்கை விடல. அப்ப என்ன பண்ணாங்கன்னா வெளி மாநிலத்தவர் இந்திய இப்ப நீங்க எந்த தொலைக்காட்சியை பார்த்தாலும் எந்த யூடியூப் சேனலை பார்த்தாலும் செய்தித்தாளை பார்த்தாலும் ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காரு? மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, நாங்கள் இந்த காலகட்டத்தில் நடைபெற்ற இந்த மழை காலகட்டத்தில் நாங்கள் வந்து எங்கள் அரசு விரைந்து நடவடிக்கை எடுத்து விட்டது. தண்ணி எல்லாம் எங்கேயும் தேங்கி நிக்கல, நாங்க உடனே நடவடிக்கை எடுத்து தான் இப்போ வந்து சென்னை வந்து பழைய நிலைமைக்கு இருபத்தி நாலு நேரத்துல மாறிடுச்சு. அதனால மக்கள் வந்து எந்த துயரத்திலும் இல்லை, மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள் என்று அறிக்கை விட்டிருக்காரு. விட்டிருக்காரா இல்லையா? அப்ப போன ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வெள்ளத்துல என்ன பண்ணாங்க, அந்த மாதிரி அறிக்கை விடல. அப்ப என்ன பண்ணாங்கன்னா வெளி மாநிலத்தவர், இந்தியாவில் உள்ள அத்தனை மாநிலத்தவரும், தொண்டு ச- சமூக ஆர்வலர்கள், அறக்கட்டளைகள் எல்லாம் வந்து அன்னைக்கு வந்து சும்மா ஒரு மனிதனுக்கு ஒரு பிரச்சனை, மக்கள் பாதிக்கப்பட கிளம்பி வந்துடுவான், பிஸ்கட்டை கொண்டு வா, அதை கொண்டு வா, எவ்வளவு வந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல. இந்த திருப்பு அவ்வளவு வரல தெரியுமா? ஏன் காரணம் அப்படின்னா, இவங்க தான் சொல்றாங்கல்ல, யார் முதல்வர் சொல்றாருல்ல, நான் இந்த அரசாங்கம் வந்து இருபத்தி நாலு நேரத்துல தண்ணியெல்லாம் ஆட்டிட்டா மக்கள் சந்தோஷமா இருக்காங்க, மகிழ்ச்சியா இருக்காங்க, எங்கேயும் தங்கி தண்ணி தேங்கி நிற்கல அப்படின்னு சொல்லி உண்மை நிலையை வந்து வெளியில சொல்லாம அரசு கெட்ட பேர் வந்துரும் சொல்றதுனால அந்த உண்மை அங்க யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்க அந்த கணக்கீடு செய்யாம, அந்த புள்ளி விவரங்களை செய்ய சொல்லாம, அந்த அதுக்கான வெள்ளரிக்கையை தயார் செய்து அறிக்கையை வெளியிடாம அந்த நர- அரசுக்கு கெட்ட பேர் வரும் வந்து விடுமோ என்ற அச்சத்தில் வந்து இவங்க வந்து ஒரு அறிக்கை விட்டுறாங்க. ஆகா, அப்போ மக்கள்லாம் நல்லா தான் இருக்காங்க, ஒரு அங்கே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அப்போ மக்கள் சந்தோஷமா இருக்கிறான்னு சொல்லிட்டு உதவ முன் நினைக்கிறவங்க கூட நீங்க என்ன நினைப்பீங்க? ஆகா, முதல்வரே சொல்லிட்டாரு, அப்ப நிலைமை வந்து சீராயிருச்சு இருக்கு, அப்போ போய் நம்ம என்னத்தை உதவும் நினைப்பே நினைக்க மாட்டல, அது ஒண்ணு சொல்லிட்டாரு. அடுத்த ஒரு முதல்வர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, ஆஹ் ராஜ்நாத் சிங் வந்து பார்த்தாரு. பிஜேபி வந்து மத்திய கவர்மெண்ட் வந்து பார்த்திருக்கு, மத்திய குழு வந்து இன்னைக்கு வருதுனாங்க, வரப்போகுது, வந்து ஆய்வு பண்ணி இத்தனாயிரம் கோடி பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி மத்திய கவர்மெண்ட் வந்து நிதி ஒதுக்க போறாங்க. அப்ப ராஜ்நாத் சிங் என்ன கோரிக்கை வைக்கிறாரு திரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், எங்களுக்கு வந்து ஐயாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்குங்க, அவ்வளவு வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, மக்கள் வந்து அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை, ஒரு துண்டு சீட்டை யார்கிட்ட கொடுத்துருக்காரு? ராஜ்நாத் சிங்கிட்ட கொடுத்துட்டாரு. ராஜ்நாத் சிங் என்ன பண்ணிட்டாரு, முதல் விடுப்பா வந்து நானூத்தி ஐம்பது கோடி நாங்க விடுவிக்கிறோம்னு அறிவிச்சுட்டு போயிட்டாங்க. இப்ப மத்திய குழு வருது. அப்ப இது மத்திய குழு என்ன பண்ணுனா வந்து விசாரணை பண்ணிட்டு அவன் ஒரு அறிக்கை தயார் பண்ணி ஒரு அமௌண்ட் ரிலீஸ் பண்ணணும் வைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாராளுமன்ற தேர்தல் வரப்போகுது. வரப்போகும்போது தேர்தல் வரப்போற ஸ்டாலின் என்ன பண்ணுவாரு, அன்றைய காலகட்டத்துல சென்னை வந்து மூழ்கி இருந்தது, நிர்வா நிவாரணப் பணியை நாங்க மத்திய அரசு எதுவுமே ஹெல்ப் பண்ணல, எங்களுக்கு உதவி செய்யவில்லை, மாநில அரசு நாங்க தான் வந்து உதவி பண்ணோம். அப்பவே நாங்க வந்து ஐயா அந்த ஐயாயிரம் கோடி ரூபாய் பணம் நிதி கேட்டோம், நாங்க ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் சிஎஸ்டி வரி கட்டியிருக்கோம், அந்த வரியும் விடுவிக்க மாட்டேங்கிறாங்க, தர மாட்டேங்கிறாங்க. ஒரு மாநில கவர்மெண்ட் இவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க வந்து மக்களை காப்பாத்திருக்கோம், தமிழ்நாட்டு மக்களுக்காக சமூக நீதிக்காக இந்த திராவிட மாடல் அரசு உரிமை குரல் கொடுத்திருக்கோம், ஆனா மத்திய அரசு எங்களை வந்து கண்டுகொள்ளவில்லை. அப்படிப்பட்ட மத்திய அரசை இந்தியாவிலிருந்து அகற்ற வேண்டும், மாற்று அரசு கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணுவதற்கு ஏதுவாகவே இப்போதே ஒரு அறிக்கையை வெளியிட்டு ராஜ்நாத் சிங்கிடம் ஒரு துண்டு சீட்டை கொடுத்துட்டு ஐயா ஸ்டாலின் வந்து அடுத்த பிரச்சாரத்துக்கு ரெடியா பிளான் பண்ணி திட்டம் போட்டு காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வந்து மக்கள் என்ன விஷயம்னா, மக்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து உள்வாங்கி கொண்டு அதை அந்த கஷ்டம் இப்ப படுற துன்பத்தை எல்லாம் இந்த அரசோட நிலைமை என்னன்னு தெரிந்து கொண்டு அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அதை மனதில் வைத்துக் கொண்டு வாக்களிக்க வேண்டும். அதை விழுத்துட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா, இப்போ இந்த மழை பிரச்சனையா தீர்ந்து போச்சுன்னா மறந்துறாங்க, மறந்துட்டு அடுத்த பிரச்சனை ஓடிடுறாங்க, அடுத்து என்ன சென்சிட்டிவான மேட்ரு அதுக்கு போயிடறாங்க. அப்ப அந்த காலகட்டத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல ஒரு பெரிய அறிக்கையோ இல்ல வந்து ஒரு முலாம் பூசின மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வந்து இந்த அரசு வந்து மக்களுக்கு நாங்க செய்ய போறோம், இல்ல இதை பண்ண போறோம், இந்த மாதிரி திட்டம் வச்சிருக்கோம், ஆஹ் மகளிருக்கு எனக்கு ஆயிரம் ரூபாயா அது ரெண்டாயிரம் ரூபாயா மாத்த போறோம், ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க போறோம், அப்படி ஏதாவது ஒரு பளபளப்பான ஒரு முலாம் பூசின திட்டத்தை அறிமுகப்படுத்திட்டாங்கன்னா மக்கள் உடனே மாறிடுவேன். மாறிட்டு என்ன இதை மறந்துடுவேன், மழை நீரை மறந்துடுறேன், நம்ம கஷ்டப்பட்டு மறந்துடுறேன், அன்னைக்கு சாப்பிட சாப்பாடு இல்லையா பால் பாக்கெட் இல்லையா மறந்துட்டு அன்னைக்கு எவன் பணம் கொடுக்குறானோ அவனுக்கு ஓட்டு போடுவதற்கு மக்கள் தயாராகி இருக்கிறான். அப்ப மக்கள் பக்கமும் குற்றச்சாட்டு இருக்கா இல்லையா? மக்கள் என்ன பண்றாங்க, இப்ப நடந்து முடிஞ்ச ச நாடாளுமன்ற தேர்தல் விட்டுருங்க, சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு திரு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்காங்க. இந்த மொத்தம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கு தமிழ்நாட்டுல. இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் என்ன பண்ணாங்க, ஆளுங்கட்சி எதிர்கட்சி பணம் கொடுத்தாங்க இல்லையா? ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னா ஐநூறு ரூபா கொடுத்தாங்க. எது கொடுத்தாங்க? அங்கே உள்ள அரசியல் கட்சிக, சாதிய கட்சிக, சாதிய அமைப்புக, செல் செல் குரூப்ஸ், அந்த மகளிர் குழுக்கள், அங்கே உள்ள தொழிலதிபர்கள், அந்த ஊர்ல ஒரு அவன் ஊர் தலைவர்னா அவன் சொன்னா இங்க ஒரு இருபது குடும்பம் கேக்குதுன்னா அவங்க எல்லாம் அவன் கரெக்ட் பண்ணி அவங்களுக்கெல்லாம் ஒரு அமௌண்ட் கொடுத்து அவங்க மூலம் அந்த மக்களுக்கு ஒரு ஓட்டுக்கு ஐநூறு ரூபா, ஒரு ஓட்டுக்கு ஐநூறுவான்னு வச்சாலும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி ஆளுங்கட்சி எதிர்கட்சி ஐநூறு ஆயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க. இதை கணக்கு பண்ணி பாருங்க, எத்தனாயிரம் கோடி வருது. இத்தனை அத்தனாயிரம் கோடியை வச்சு இங்க நம்ம வந்து இந்த நிவாரண நிதி கொடுத்துடலாம், இந்த வெள்ளத்தை முள்ள பாதிக்கப்பட்ட மக்கள் சரி செய்யலாமா இல்லையா? மக்கள் அந்த நிலைமைக்கு வந்துட்டான். நான் காசு குடியா நான் ஓட்டு போடுறேங்கிறேன். ஏங்க பக்கத்து வீட்டு காசு கொடுத்துருக்கேன், எனக்கு நீ காசு கொடுக்கலன்னு கேட்கலாம்ல. அப்ப மக்கள் வந்து இன்னமும் வந்து ஒரு ஐநூறு ரூபாய்க்கும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் அவன் தன்னுடைய வாக்கை வந்து வீணாக்கும் பொழுது, அந்த வாக்கை குத்தும் பொழுது என்ன ஆகும்?
இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள் வரும்போது.
இயற்கை சீற்றங்கள் வரும்பொழுது பாதிக்கப்படுவார்கள். நாளைக்கு இந்த அரசாங்கம் அரசு நினைப்பேன், எத்தனை மக்களுக்கு என்ன இன்னைக்கு உந்தளிப்பேன், நாளைக்கு மறந்துடுவாங்க. நாளை கழிச்சு எலெக்ஷன் வரும்போது த- தலைக்கு ஆயிரம் ரூபாய் அடிச்சு விட்டோம்னா முடிஞ்சு வச்சு நம்ம தான் ஜெயிக்க போறோம்னு சொல்லி நினைப்பான்ல. அப்ப அந்த ஒரு மனப்பாங்குக்கு தமிழக அரசியல் கட்சிகளும் வந்து விட்டன. அதன் காரணமாகத்தான் மக்கள் சிந்திக்க வேணும், செயலாற்ற வேணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது பாராளுமன்ற தேர்தலை வந்து மத்திய அரசுக்கான தேர்தலாக வந்து நினைக்காம நினைக்காம சட்டமன்றம் தமிழ்நாட்டுல பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து சட்டமன்றமும் நினைச்சு அது சட்டமன்றமா பாவித்து போக வாக்களிக்க வேணும்.
உங்கள் Dinaseval.